சவுத் ஆப்பிரிக்கால சிவன், முருகன், ஐயப்பன், அம்மன் கோயில் நாங்கள் நிறைய கோயில் போயிருக்கோங்க. ஆனா இந்த கோவில் ரொம்பவுமே வித்தியாசமா இருந்துச்சுங்க. இந்த கோவிலோட பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஆனந்த முத்துமாரியம்மன் திருக்கோவில்.
அஞ்சு தலை நாகினி ஆயிரம் கண்ணாயகி முண்டக்கண்ணி மோகினி வந்து முத்தே எடுக்கணும். அடி மீனாட்சி தாயே நீ பெண்ணில்லையா? இங்கே பாலன் படும் பாட்டை பார்க்க கண்ணில்லையா? உன் பாளையத்து ஆலயத்தில் பாசமில்லையா?
கோவில் எல்லாமே ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே கட்டியிருக்காங்க. இங்க இருக்கிற லோக்கல் இந்தியன்ஸ் எல்லாம் வந்து கட்டினதாங்க இந்த கோவில்.
அடி முத்தாலம்மன் தேவி
இந்த கோவில நான் ஆச்சரியமா பார்த்த கடவுள் பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் தாங்க. இந்தியால கூட நான் பார்த்ததில்ல, இங்க தான் நான் ஃபர்ஸ்ட் டைமா பார்க்குறேன். சவுத் ஆப்பிரிக்கா பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.